Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் வெங்காயம் வச்சு ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு சைடிஷ் ரெசிபி எப்படி செய்யத்தான் பார்க்க போகிறோம். இது தோசை, இட்லி, சப்பாத்தி, சாதத்துக்கெலாம் நல்ல ஒரு சூப்பரான பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். அதுக்கு நான் அரை கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயத்தை தோல் உரிச்சிட்டு இட்லி பிளேட்டில் மாற்றி வேக வச்சு எடுத்துக்கலாம். வாழையில் இருந்ததுன்னா போட்டு வேக வச்சு எடுத்துங்க. வாழையில் இல்லாட்டி நீங்கள் நார்மலாக இட்லி பிளேட்லேயே கூட மாற்றி வேக வச்சு எடுத்துக்கலாம். இட்லி பாத்திரத்தை மூடி அஞ்சு நிமிஷம் வேக விட்டிங்கன்னா போதும், அதிக டைம் எடுக்காது. இப்போ அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் திறக்கிறேன். இட்லி பிளேட்டை எடுத்து வச்சு நல்லா ஆற விட்டுடுங்க, ஆறட்டும். இப்போ இதோடு சேர்த்து செய்யறதுக்கு ஒரு ஃப்ரை பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி, கூடவே ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இதெல்லாம் லைட்டாக வறுபட பார்த்து இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் சேர்த்துக்கங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். கடுகு, சீரகம், சோம்பு எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரணும். எந்த அளவுக்கு பொரிய விட்டு வறுத்து எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல மணமாக சுவையாக இருக்கும். பாருங்கள், கடுகு வெந்தயம்லாம் நல்லா பொரிஞ்சு வருது பாருங்கள். லைட்டாக செவந்திருக்கு. ரொம்பவும் கருக்கிடக்கூடாது, கசப்புத்தன்மை கொடுத்துடும். இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு லைட்டாக செவந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஆற விட்டுடலாம். இது நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ ஒரு மிக்சர் ஜார் எடுத்துக்கங்க. அதில் ஆற விட்ட வெங்காயத்தை எல்லாத்தையும் மிக்சர் ஜாரில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு தண்ணிலாம் எதுவும் சேர்க்காம இதை கொஞ்சம் கோஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப மைய பேஸ்ட்டாக இல்லாமல் இந்த அளவுக்கு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இன்னொரு சின்ன மிக்சர் ஜார் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம வறுத்து ஆற வச்ச கடுகு, சீரகம், வெந்தயம் எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதோட ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து தண்ணிலாம் சேர்க்காம இதை நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அப்படியே இருக்கட்டும். இப்போ தாளிக்கிறதுக்கு வானலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, கூடவே நம்ம அரைச்சி வச்ச வெங்காய விதை சேர்த்துக்கலாம். சேர்த்து அந்த எண்ணெயிலே நல்லா கலந்து விடுங்க. ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டு அதில் சேர்த்த எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வரணும். இது மாதிரி நல்லா கலந்த பிறகு இப்போ இதோட நம்ம அரைச்சி வச்ச மசாலா பொடியை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். மிளகாய்த்தூளோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கங்க. இது மாதிரி நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி மசாலாலாம் கலந்த பிறகு இப்போ இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் பொடிச்சு சேர்த்துக்கலாம்.
வெல்லத்துக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாங்க. இது சேர்க்கறதுனால கொஞ்சம் காரத்தை பேலன்ஸ் பண்ணி நல்லா சுவை கூடுதலாக இருக்கும். இப்போ வெல்லம் சேர்த்து நல்லா கரைஞ்சதும் இது ஒரு நிமிஷம் கொதிக்கட்டும். ஒரு நிமிஷம் நல்லா கொதித்த பிறகு இதில் மூணு பெரிய சைஸ் லெமனை பிழிஞ்சு சாறு எடுத்து ஊற்றிக்கலாம். விதைகள்லாம் இல்லாமல் வெறும் சாறை மட்டும் ஊற்றிக்கங்க. ஊற்றிட்டு நல்லா கலந்துக்கலாம். இந்த டைமில் உப்பு கரெக்டாக இருக்கான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. உப்பு கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதித்து இது மாதிரி எண்ணெய்லாம் நல்லா ஓரங்களில் பிரிஞ்சு வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து ஒரு ஏர்டைட் பாட்டிலில் போட்டு மூடி வச்சிங்கன்னா போதும். ஒரு மாதம் வரைக்கும் கூட நீங்கள் வச்சு ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம். வெளியே எங்கன்னா ட்ராவல் போகிற மாதிரி இருந்ததுன்னா இது மாதிரி செஞ்சு எடுத்துகிட்டு போங்க, சூப்பராக இருக்கும். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, அதுவும் வெரைட்டி ரைஸோடலாம் ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்கும். இது ஒன்று இருந்தால் போதுங்க, வேறு எந்த சைடிஷ்ஷுமே தேவையே இல்லை. நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட இந்த வெங்காயத்தொக்கு ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த சிம்பிளாக செய்யக்கூடிய ஈஸியான சைடிஷ் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் வீடியோக்கு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.